சின்ன குழந்தை கூட அரசியல் ஞானம் இருக்கும் போல. அவருக்கு என்ன அரசியல் கத்துக்கிட்டு வந்தாரு, அவரெல்லாம் எப்படி ஒரு சபாநாயகரை உட்கார வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த அப்பாவு சொல்றார், இதுல என்ன ஒரு கூத்து அப்படின்னு நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசியல் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். கோவில்பட்டியில ஒரு ஏற்கனவே இருந்த சந்தை நகராட்சி மார்க்கெட்டை வந்து இடிச்சிட்டு நாங்க புதுசா கட்டி தரோம் அப்படின்னு சொல்லி அதுல கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை போட்டாங்க. அதுக்கு வந்து எல்லாம் இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் வெளியே துரத்தி விட்டுட்டு வம்படியா கடையை வச்சிருந்தவங்க எல்லாம் ஜேசிபியை கொண்டு போய் இடிச்சாங்க. கடையை காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, ஜேசிபியை வச்சு இடிச்சு நாய் படாத பாட அடிச்சு வெளியில துரத்துனாங்க வியாபாரிகளை. அந்த வியாபாரிகள் வெளியில வந்தவங்க எங்க எங்களுக்கு வந்து நாங்க தனியாவே ஒரு மார்க்கெட் நாங்களே சொந்தமா இடம் வாங்கி அங்க நாங்க மார்க்கெட் அமைச்சுக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. அவங்கள சீரழிக்காத குறை கிடையாது. எல்லா பக்கமும் அலைய விட்டு அவங்க எல்லா பக்கமும் கண்ணீர் அடிச்சு பாரதிய ஜனதா கட்சி அவங்களுக்கு துணை நின்று நம்ம பல ஆர்ப்பாட்டங்கள் பண்ணோம். அவங்களுக்கு அந்த அவங்க வேண்டுற இடத்துல அவங்க கடையை அமைக்கணும், அதுக்கு அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி போராடணும். இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகராட்சி சேர்மனா இருக்கட்டும், கீதா ஜீவனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருந்தவங்க. ஆனா இப்போ அவங்க பல போராட்டங்கள், வியாபாரிகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பல போராட்டம் செஞ்சு இன்னைக்கு அந்த இடத்துல மார்க்கெட்டை வந்து புதுசா எல்லா அனுமதிகளும் ப்ராப்பரா வாங்கி இன்னைக்கு புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டு விழா. இன்னைக்கு ஆட்சியில் அவன் தான் உட்கார்ந்துருக்கான், வேற வழியும் கிடையாது. ஏன்னா இன்னொரு நாலஞ்சு அப்ரூவல் கொடுக்கணும், அதுக்கு நீ என்னைய தலைமையை என்னைய போட்டு போயிங்க, நாங்க அப்ரூவல் கொடுக்குறோம்னு கேட்கறாங்க. வேற வழி இல்லாம இவங்களும் சரி நீங்களே வாங்க அப்படின்னு சொல்லி அப்பாவையும் கீதா ஜீவனையும் அதே நகராட்சி எவன் வந்து பண்ணவே விட மாட்டேன்னு சொன்னானா அதே நகராட்சி சேர்மனையும் உட்கார வச்சுட்டு அந்த அடிக்கல் நாட்டு விழா நடத்துறாங்க. வெக்கமே இல்லாம இவங்களும் அந்த அடிக்கல் நாட்டு விழாக்கு வந்து அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்க பல இன்னல்கள், இவங்க இந்த வியாபாரிகள் எல்லாம் பல இன்னல்களுக்கு அப்புறம் இந்த மார்க்கெட்டை வந்து திறந்திருக்கிறாங்க. இன்னல் கொடுத்தவங்களே இவங்க தான், ஆனா அவங்களே பெருமையா சொல்லிக்கிறாங்க, இன்னல்களுக்கு அப்புறம் இந்த மார்க்கெட்டை வந்து திறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இதுல நம்ம அப்பா ஒரு வந்து அறிவாளித்தனமாக அரசியல் பேசுறேன்னு சொல்லி மார்க்கெட்டை திறக்கிறதுக்கு வந்தேன்னா மார்க்கெட் வியாபாரிகளை பத்தி பேச, அவங்கள முன்னேற்றம் அடைகிறத பத்தி வாழ்த்திட்டு போ, இதுக்கு வந்திருக்க. அங்க அரசியல் பேசுறதுக்கு வந்த போயிட்டாங்க. மார்க்கெட்டுக்கும் பிரதமர் மோடி வந்து பட்ஜெட் விளக்கத்துல போட்டாரு. பட்ஜெட்ல வந்து பி எம் ஸ்ரீ கல்வி திட்டம், குலக்கல்வி திட்டம், அது இதுன்னு சொல்லிட்டு இவங்க மாட்டுக்கு அடுக்கடுக்கா வைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. நம்முடைய பாரத பிரதமர் எண்ணற்ற பல திட்டங்களை கொண்டு வந்தார். விவசாயிகளுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் இதே அப்பாவும் நீலி கண்ணீர் வடிக்கிறார், வியாபாரிகளுக்கு அறிவுரை சொல்றார்.
இந்த வியாபார இந்த விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறான், அதனால நீங்க விவசாயிகள் எல்லாம் நல்லபடியா நீங்க வந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வியாபாரிகளுக்கு அறிவுரை சொல்றார். இதை சொல்றதுக்கு வெட்கப்பட வேணாமா? ஒரு ஆளும் கட்சியுடைய மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு விவசாயி இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கான், அவனை பார்த்து பரிதாபப்படுறத நிலைமையை நீயே வச்சிருக்கிற அப்படின்னா நீ வெட்கி தலைகுனிய வேண்டியது விவசாயிகள் அல்ல சகோதரர்களே, இந்த ஆட்சியாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் தான். இந்த விவசாயிகளுக்கு மத்திய மத்திய அரசாங்கம் எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். பல மாற்றங்களை அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனா அவங்களுக்கு என்னைக்குமே மோடி வந்து மோடியோ பாரதிய ஜனதா கட்சி எல்லாமே வந்து நீ என்கிட்ட தான் இதை வாங்கணும், ஆறாயிரம் ரூபாயா எங்க வீட்டுக்கு வந்து வாசல்ல வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நின்றுட்டு பாரதிய ஜனதா கட்சிக்காரன்ட்ட வந்து வாங்கிட்டு போயா அப்படின்னு யாரும் சொல்லல. உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வருது. உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் போடணுமா, அதுக்கு மானியம் வருது. உங்களுக்கு விவசாய கருவிகள் வாங்கணுமா, டிராக்டர் வாங்கணுமா, அதுக்கு மானியம் வருது. ஆனா இது எல்லாத்தையுமே திராவிட முன்னேற்றக்காரன் இன்னமும் அடிச்சு அவன் வந்து அவன் கீழே இருக்கிறவன் வச்சு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒவ்வொரு ஊருக்கும் இத்தனை டிராக்டர் மானியத்துல கொடுக்கணும்னு இருக்கு. அதை கூட திராவிட முன்னேற்றக்காரன் அவன் ஆளுங்க தான் வாங்கி வச்சிருப்பான். பிரதமர் கொண்டு வர அத்தனை திட்டத்தையும் ஏமாத்தி வாங்கி வச்சிருக்கிறது திராவிட முன்னேற்றக்காரன். இன்னைக்கு பி எம் ஸ்ரீ கல்வி திட்டத்தை பத்தி அவர் அப்பா அந்த மேடையில சொல்றாரு. பாரத பிரதமர் வந்து ஒரு அருமையான திட்டம் பி எம் ஸ்ரீ கல்வி திட்டம்னு. அது ஒண்ணும் இல்ல, ஒவ்வொரு கிராமத்திலையும் சாதாரண ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க கூட தரமான கல்வி அவனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய பிரதமர் ஒவ்வொரு கிராமத்துக்கும் சிபிஎஸ்இ தரத்துல கல்வி கல்வியை கொண்டு வரணும். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற அரசாங்க கல்வியில எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பள்ளிக்கூடத்தை நடத்துறதுக்கு வக்கீலம் பல. இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்துல மட்டும் நாற்பத்தி எட்டு பள்ளியை முந்தா நேரத்து க்ளோஸ் பண்றதுக்கு ஆர்டர் போட்டிருக்கானுங்க. ஒரு ஆட்சி நடத்துறதுக்கு துப்பே இல்லாத ஒரு அரசாங்கம் இது, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அப்பேற்பட்ட அரசாங்கம் நடத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாரத பிரதமர் சொல்றாரு, முழுசா நாங்க ஃபண்டு தரோம், நாங்களே கட்டிடம் கட்டுறதுக்கு ஃபண்டு தரோம், நீங்க இடத்த மட்டும் கொடுங்க, அந்த இடத்துல ஃபண்டு நாங்க இது பண்றோம். இவன் என்ன கேட்கிறான்? ஒண்ணும் கிடையாது இவனுக்கு. இப்ப இவன் சொல்ற குற்றச்சாட்டு என்ன? அதுல வந்து சமஸ்கிருதத்தை படிக்க சொல்றாங்க, அதனால நாங்க எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டுல தமிழுக்கு எதிர்ப்பா வந்து ஒரு மொழியா அவங்க எதுக்கு எடுத்தாலும் தமிழ் தமிழ்னு சொல்லி எடுத்துடுறது. இன்னைக்கும் சகோதரர்களை நான் சொல்றேன், எத்தனை பேருக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியல. ஆனால் வாய்ப்பு கிடைத்தால் நீங்க ஒரு தடவை குஜராத்துக்கு போய் பார்த்துட்டு வாங்க. குஜராத்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி நரேந்திர மோடி ஒன்னும் ஹிந்திக்காரர் கிடையாது, அவர் ஒரு குஜராத்தி. எப்படி நம்ம ஒரு தமிழன் அப்படின்னு பெருமைப்படுறோமோ அவர் அதே மாதிரி ஒரு குஜராத்தி. குஜராத் மாநிலத்துல குஜராத்திக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். ஒரு பஸ்ல நீங்க ஏறுனீங்கன்னா கூட இன்னைக்கு நம்ம ஊர் பஸ்ல அந்த பஸ் ரூட் நம்பர் போட்டிருப்பான், அது கூட நம்ம எல்லாமே இங்கிலீஷ் நம்பரா போட்டிருக்கோம், பாதி பஸ்ல இங்கிலீஷ்ல எழுதி வச்சிருக்கான். ஆனா குஜராத்துக்கு நீங்க போனீங்கன்னா அந்த நம்பர் முதற்கொண்டு குஜராத்தில தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு சென்னைக்கு போறீங்க, சென்னையில போய் நான் என்ன இந்த ஏரியாவுக்கு போகணுங்க, தாம்பரத்துக்கு போகணும், எந்த பஸ்ல ஏறணும்னு கேட்டா டுவெல் பில ஏறி போப்பா அப்படின்பீங்க.
ஆனா நீ அங்க உங்களுக்கு டுவெல் பின்னு சொன்னாலும் நீங்க கண்டுபிடிக்க முடியாது டுவெல் பி எதுன்னு. அந்த அளவுக்கு அங்க உள்ள மாநிலத்துடைய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கிறார் நரேந்திர மோடி. அவங்களுடைய முதல் மொழி அதிகமா குஜராத்தி தான் பேசுறாங்க. ஹிந்தி அவங்களுக்கு பெருசா தெரியாது. ஹிந்தி பேசுறவங்க கம்மி, இங்கிலீஷ் சுத்தமா தெரியாது முக்காவாசி பேருக்கு. இன்னொன்னு நம்ம தமிழ்நாட்டுல என்ன சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டுல தான் இங்கிலீஷ் நாங்க அதிகமா படிக்க வச்சுட்டோம். இங்கிலீஷ் இங்கிலீஷ் எல்லாரும் இங்கிலீஷ்ல படிக்க வச்சு தமிழை மறக்க வச்சுட்டான். ஆனா தமிழ் தமிழ் நம்மகிட்ட அரசியல் பண்றான். ஆனா இங்கிலீஷ் படிச்சவங்க எல்லாம் அந்த ஆட்டுல வாழ்ந்துட்டு இருக்கானான்னு கேட்டா அதுவும் கிடையாது. இன்னைக்கு குஜராத்துக்காரன் தொழில கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறான் உலக நாடுகள் மத்தியில. இன்னைக்கு நம்மளுடைய இங்க படிச்சுக்கிட்டு வேலை இல்லாம ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிறவன் செத்து சுண்ணா சுண்ணாம்பாகிட்டு இருக்கான் அவன். கல்விக்கு இன்னைக்கு கல்வி இங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள் பள்ளிகள் எல்லாமே திராவிட முன்னேற்றத்துக்காரனும் அவங்களோட திராவிட கழகத்துக்காரங்கிட்டே இருக்கு கையில. ஒவ்வொரு மாணவனுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் இன்னைக்கு குறைஞ்சபட்சம் வாங்கிட்டு இருக்கிறான். இது எல்லாத்தையுமே உழ வைக்கிறதுக்கு தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கல்வியில வந்து ஒரு அடிப்படை தேவை, ஒரு மாணவனுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு கல்வி என்பது அடிப்படை தேவை, அவனுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நீட் எக்ஸாம் கொண்டு வந்தாரு. நீட்டு தேர்வு மூலமா சாதாரண அடித்தட்டு மக்கள், நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிட்டு இருக்கிறாங்க. நீட்டு தேர்வு எழுதி அதுல பாஸ் ஆனா போதும் உங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு. ஒவ்வொரு வருஷமும் பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் சீட்டு எம்பிபிஎஸ் சீட்டு அதிகரிச்சுட்டு இருக்குது. புதுசா கல்லூரிகள் எம்பிபிஎஸ் கல்லூரி கொண்டு வந்துட்டு இருக்கிறான். அதே மாதிரி இப்ப இந்த பிஎம் ஸ்ரீ கல்லூரி, பிஎம் ஸ்ரீ கல்வி திட்டத்து மூலமா ஸ்கூலு ஒவ்வொரு கிராமத்திலையும் தரமான சிபிஎஸ்இ ஸ்கூலு, அதே மாதிரி நவோதயா ஸ்கூலு, இது எல்லாமே சிபிஎஸ்இ தரத்துல எல்லா மொழிகள் மும்மொழி கொள்கைன்னு சொல்லியிருக்காங்க. மும்மொழி நீங்க இந்த மொழி தான் படிக்கணும்னு யாரும் யார்ட்டையும் சொல்லல. அந்த மாணவர்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறானோ படிக்கட்டும். தமிழ் படிப்பா, முதல் முதல் தமிழ் வந்து கட்டாயம். தமிழ் இல்லாம நீங்க படிக்க முடியாது கல்வி கல்வி. அதுக்கு அடுத்தது எனக்கு இங்கிலீஷ் வேணுமா, இங்கிலீஷ் பெரும்பாலும் நம்ம பையங்க படிக்கிறாங்க, படிக்கட்டும். ரெண்டாவது மொழி இங்கிலீஷ் படிக்கட்டும். மூணாவது மொழி அவன் என்ன மொழி வேணா தேர்ந்தெடுக்கட்டும். ஹிந்தி படிக்கணும்னா ஹிந்தி படிக்கட்டும், இல்ல வேற ஏதாவது மொழி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஜெர்மன், பிரெஞ்சு, எத்தனையோ பேர் பணம் கட்டி படிச்சிட்டு இருக்கிறாங்க சகோதரர்களே. இந்த ஜெர்மன் மொழி, ரஷ்யாக்கு பிரெஞ்சு, இது எல்லாமே பணம் கட்டி நம்மளுடைய மாணவர்கள் படித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதை இலவசமா கொடுக்கணும் தான் மோடி சொல்றார். ஆனா இவன் உடனே அவர் வந்து சமஸ்கிருதத்தை படிக்க சொன்னாரு, அதனால நாங்க எதிர்க்கிறோம். எதுக்கு எதிர்க்கிறோம்? இந்த கல்லூரி இந்த இந்த கல்லூரிகளும் சரி இந்த கல்வி நிலையங்களும் நம்மளுடைய கிராமத்துக்கு வந்துருச்சுன்னா இவங்க நடத்திட்டு இருக்கிற இந்த கொள்ளை கட்டண கொள்ளையெல்லாம் தவிடுபடி ஆயிரும். திருப்பியும் வந்து ஃபீஸ் எல்லாமே அஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்கு ஃபீஸ் கொண்டு வர நிலைமைக்கு மாறிடும்ங்கிற ஒரே காரணத்தினால இந்த திட்டங்கள் எல்லாம் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறான். ஆக இந்த மாதிரி சாதாரண நம்முடைய மக்கள் அடிப்படை தேவைக்கு வர வேண்டிய திட்டத்தை எல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உடனே ஒரு பூச்சாண்டி கட்டுறது. மோடி அரசு உங்களை வந்து வஞ்சிக்கிறது, அதுக்கு வந்து வந்து உங்களை உங்க உங்களுடைய பணத்தை திருட முயற்சிக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு கதையா கட்டுறது. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்ல நாங்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. எண்ணற்ற திட்டம். இன்னைக்கு நாங்க இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்தை பேசணும்னா ஒன்னு ரெண்டு கிடையாது, எண்ணற்ற திட்டம். இன்னைக்கு ஊசி நமக்கு கொரோனா காலத்துல நம்ம இந்த உலக நாடுகளே ஸ்தம்பிச்சு போய் நின்ன நேரத்துல நூத்தி இருபது கோடி மக்களுக்கும் இலவசமாக ஊசியை போட்டார். பணம் வந்து வாங்கி ஆட்சி வாங்கிட்டு போடல, இலவசமாக ஊசி போட்டார். இதே திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு ஆட்சியில காங்கிரசும் மேல இருந்திருந்ததுன்னா நிலைமையை நினைச்சு பாருங்க சகோதரர்களே. உனக்கு உயிர் வேணுமா? பத்தாயிரம் பெருசா பத்தாயிரம் கட்டு உனக்கு ஊசி போடுற எல்லார்கிட்ட இருந்து வாங்கியிருப்பான். அடுத்த ஒரு இருபது தலைமுறைக்கு இன்ப நிதியோட கொல பேரனுக்கும் சேர்த்து சொத்து சேர்த்து வச்சிருப்பான். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்க ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் நலத்திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் இலவசமாக ஊசியை கொண்டு வந்து போட்டார்.